તય يلا કમ આય તો મને હે આવાર વાણે ઇલતરા બનીવી હવે રોણે નમણો નિચે જતો હો

இல்ல மாட்ட வந்து இல்ல இல்லே தொலைன가 ஏ இல்ல காண்டே தவா தூர ஓப ஓகோ நீராகி ஈஸ்தேன ஏ இமலா ஹோய் இமலா ஏ இமலா ஈஸ்தி ஒல ஏ இல்ல வந்து நை ஹோபதே நக்க 20 தடவை ராக வந்து ஏ ஹோகோ ஓகோ ஓட ஓபற ஹோரா போகமேடா நடிர்ரி பர்ரி டைரக்ட் வேரேரோ ஏ நடி ஹோணா நடி நடி நீரு ஏ ஆணா ஏ நடி ரோணா நீங்க மாட்டற நோடு

நோடு நம் எல்லாம்

ஓ ஹோல்சனா அது வரது இல்ல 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 அது வரது ശംര ശരി ശക് ബാ